ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுத்போத்திய கிருஷ்ணம் பாராத்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாவயந்தி ஸ்யோச்சிஷ்டாயாம் ஸ்ருஜிநிகழிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன் இசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாட்சமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரணௌ சரணௌ பிரபத்யே. ஆஸ்திக அன்பர் சபைக்கு அடியேனின் பணிவான நமஸ்காரம். இன்றைக்கு பாசுரம் 8 திருப்பாவையில் அதை அனுபவிப்போம். இந்த இரண்டாவது காட்சி மூன்றாவது தோழியை எழுப்புறார்கள். முதல் தோழிய பிள்ளாய் அப்படின்னு கூப்பிட்டார்கள். இரண்டாவது தோழிய பேய் பெண்ணே, நாயக பெண் பிள்ளாய், தேசமுடையாய் அப்படின்னு மூன்று அடைமொழிகளை இட்டு அழைச்சார்கள். இரண்டு தோழிகளும் இவாளோட கோஷ்டியில வந்து கலந்துட்டா. இன்றைக்கு எழுப்பப்படும் இந்த மூன்றாவது தோழி என்தூசியாஸ்டிக் தோழி, குதூகலத்தோட இருப்பா எப்பவும். அதனால கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு அவளை அழைக்கிறார்கள். பாசுரத்தை வசுதாரிணி பாடுவா. அதை கேட்டுட்டு அதுக்கப்புறமா அடியேன் அர்த்தத்தை சமர்ப்பிக்கிறேன்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு, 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 மேய்வான் பரந்தனகாண் மிக்குள்ள பிள்ளைகளும் மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை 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 கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரும் பாவாய். ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரும் பாவாய்.
வசுதாரிணி நன்னா பாடின. இன்றைக்கு எழுப்பப்படக்கூடிய இந்த கோதுகலமுட பாவாய் அப்படிங்கிறவ உத்தமமான பெண், எல்லாராலும் விரும்பப்படுபவள் இவள். கண்ணனுக்கும் இவள் பேர்ல பிரியம் அதிகம். அவனை தன்னோட அன்புனால இந்த பெண் கட்டி போட்டு வச்சிருக்கா. ஏன் அவனுக்கு இவளிடத்துல உற்சாகம் அப்படின்னா, இவள் தர்க்க சாஸ்திரம் படிச்சிருக்கா. கண்ணனோட தர்க்கம் பண்ணுவே அவனையே மடக்கிடுவா.
தர்க்க சாஸ்திரம்னா என்ன அப்படின்னா லாஜிக்கல் அண்ட் ரீசனிங் அப்படின்னு சொல்லுவோம். ஆண்டாள் காலத்திலேயே இந்த படிப்பு இருந்திருக்குன்னு தெரியறது பாருங்க. பகவத்கீதையில கண்ணனே சொல்றான், பிரியோகி ஞானினக அத்தியார்த்த மகம் சச்ச மம பிரியக அப்படிங்கிறான். தத்துவ ரீதியா என்னை அறிகின்ற ஞானிகளுக்கு நான் பிரியமானவன், அவனும் எனக்கு இனியவன் அப்படின்னு சொல்றான் கண்ணன். இப்பேற்பட்ட கிருஷ்ண வல்லபையான இந்த பெண்ணோடத்தான் போகணும் அப்படின்னு அவளை எழுப்புறார்கள். விடிந்ததுக்கு ரெண்டு அடையாளம் சொல்றார்கள். முதல் அடையாளம் கீழ்வானம் வெள்ளென்னு அப்படின்னு சொல்றார். கிழக்கு திக்கு வெளுத்துடுத்து அருணோதயம் ஆயிடுத்து அப்படின்னு சொன்னார்கள். தர்க்கம் படிச்சவ இல்லையா, ஆர்கியூ பண்றா அவ கிட்ட. கீழ்வானம் எல்லாம் வெளுக்கல, நீங்கள்லாம் யார் தெரியுமா? திங்கள் திருமுகத்து செய்யிழையார் நீங்கள்லாம். சூரியன் உதயமாறுதா உதயமாறுதான்னு அங்கேயே பார்த்துட்டு இருக்கே. உங்களோட முக பிரகாசம், உங்களோட முக காந்தி பட்டு அது பிரதிபலிச்சு அதை ரிஃப்ளெக்ட் ஆகி வானம் வெளுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றார்கள். எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான்னு அடுத்த அடையாளத்தை சொல்றார்கள். எருமை மாடெல்லாம் சிறுவீடு மேய போயிடுத்துமா அப்படின்னார்கள். சிறுவீடுனா என்ன அப்படின்னா சூரியோதயத்துக்கு முன்னாடி பனிப்புல் மேயறதுக்கு போகும். தங்களோட வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற சின்ன சின்ன புல்லெல்லாம் அது சாப்பிடும். ஸ்மால் டிஃபன் அந்த எரும மாட்டுக்கு. அப்பதான் அது பால் நன்னா கறக்குமா. அதுக்கப்புறம் பெருவீடு மேயறதுக்கு ஆயர்கள்லாம் அழைச்சிட்டு போவா. சிறுவீடு அப்படிங்கிற இந்த வார்த்தை ஆண்டாளுக்கு எப்படி தெரியும்? ஆயர்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச வார்த்தை இந்த வார்த்தை. அதுவும் இவளோ பரம வைதீகரான வேதமறிஞ்ச பெரியாழ்வாருடைய பிராமண பெண் இவள். அதுக்கு வியாக்கியானத்துல சொல்றா, பிராமண பெண் அப்படிங்கிறதையே மறந்து போயிட்டா ஆண்டாள் ஆயர் பெண்ணாவே மாறி அதே பாவனையில லயிச்சு இடையர்களுடைய பேச்சு, அவர்களுடைய நடை, முடை நாற்றம் எல்லாம் வந்துடுத்தான் ஆண்டாளுக்கு. இடைப்பெண்ணா மாறினாத்தான் கோபாலனுக்கு மாலையிட முடியும் கோபிகைகள் மாதிரி அப்படின்னு நினைச்சுட்டார். அதனால ஒரு கோபிகையாவே ஆயிட்டார் ஆண்டாள் அப்படின்னு வியாக்கியானம் பண்றார்கள். எருமை சிறுவீடு மேய போயாச்சு அப்படின்னு சொன்னதுக்கும் நம்ம தர்க்கம் படிச்ச பெண் சொல்றா, முட்டு முட்டா நகர்றது எது? இருட்டு. ஏன்னா நீங்களோட ஒளி அதுல படுறது, அதனால அந்த இருட்டு கொஞ்சம் கொஞ்சமா இப்படி நகர்றது, அதை பார்த்துட்டு நீங்க எரும மாடு போறது அப்படிங்கிறேன்னு ஆர்கியூ பண்றா. அதுக்கும் ஆமா, நீங்கள்லாம் வந்துட்டேளே, பஞ்சலட்சம் குடி பெண்களாச்சே நம்மளாம், மத்தவாள்லாம் எங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு ஆண்டாள் பதில் சொல்றா. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் அப்படிங்கிறார். மீதி பேர்லாம் பாவைக்களம் நோக்கி போனா அவளை வலுக்கட்டாயமா நிறுத்தி, போகாதீங்கோ, கிருஷ்ண வல்லபையான உன்னையும் அழைச்சுண்டு போகணும்னு நாங்கள்லாம் உன் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நிக்கிறோம், எழுந்து வா பெண்ணே அப்படிங்கிறார்கள். போவான் போகின்றாரை அப்படிங்கிற இந்த பதம் ஒரு ஸ்பெஷல் வேர்டு. என்ன அர்த்தம் இந்த பதத்துக்கு அப்படின்னா, அடைவதை காட்டிலும் போகும் வழியை அனுபவிப்பது அப்படின்னு அர்த்தம் இந்த போவான் போகின்றாரைக்கு. போவான் போகின்றாரேங்கிற இந்த பதத்துக்கு மூன்று யாத்திரைகளை சொல்வார்கள் நம் பூர்வர்கள். முதலாவது அக்ரூரர் அன்று செய்த யாத்திரை. எப்போ கம்சன் கண்ணனை அழைச்சுண்டு வான்னு சொன்னானோ அப்போ அக்ரூரர் பிருந்தாவனத்துக்கு ஆசையா கிளம்பினார். என் அப்பன் கண்ணனை நான் சேவிக்க போறேன், கிளம்பி பிருந்தாவன எல்லை வந்த உடனே தேர்ல இருந்து கீழே குதிச்சுட்டார். ஏன் அப்படின்னா கண்ணனோட திருவடி தெரிஞ்சுதான் அந்த மண்ணுல விழுந்து புரண்டார். அந்த மண்ணுல கண்ணனையே நினைச்சுண்டு உருகி உருகி நடந்து போயின்னு இருக்கார். அந்த மார்க்கமே சுகமா இருந்துதான் அக்ரூரருக்கு. அதனால தான் அக்ரூரர் அன்று செய்த யாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவதா அர்ச்சிராதி மார்க்கத்துல செல்லக்கூடிய யாத்திரை. மோட்சம் போகிற போது ஒருவன் எந்த பாதையில செல்லுவானோ அது அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா. எல்லா தேவர்களும் கந்தர்வர்களும் நித்திய சூரிகளும் எதிர வந்து அழைக்கக்கூடிய அற்புத யாத்திரை. அடியேன் இத ரெண்டாவது பாசுரத்திலேயே அனுபவிச்சோம். மூன்றாவதா திருவேங்கட யாத்திரை. அந்த காலத்துல திருமலை யாத்திரை போறது சாதாரணம் கிடையாது. மலை, காட்டு பிரதேசம், அதுலெல்லாம் நடந்துதான் போகணும். பிளான் பண்ணிட்டு தான் போவா அன்னைக்கெல்லாம். இன்னைக்கும் கூட போறார்களே, பிளான் பண்ணிட்டு பாத யாத்திரையா நடந்து போறாளே. அப்படி நடந்து போற போது கோவிந்த நாமத்தை ஆனந்தமா சொல்லிட்டு மலை அடிவாரத்துல கருடனை சேவிச்சு சேஷாச்சல கருடாச்சல சிம்மாச்சல ரிஷபாச்சல நாராயணாச்சல அஞ்சனாச்சலன்னு 7 மலைகளை தாண்டி பள்ளத்தாக்குல நின்ற திருக்கோலத்துல எழுந்தருளியிருக்கும் திருமலையப்பனை சேவிக்கிறதுக்கு முன்னாடி சுவாமி புஷ்கரணியில ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிண்டே ஸ்நானம் பண்ணி நல்ல ஆடை அணிகலன்கள் எல்லாம் உடுத்திண்டு லைன்ல கியூல நின்னுண்டு கோவிந்த நாமத்தை சொல்லிண்டு ஆனந்த விமானத்தை சேவிச்சு மதுள் சுவரை சுத்திண்டு கோபுர வாசலுக்கு கீழே சிலீர்னு தண்ணீர் நம்மோட கால வருட ரங்கஸ்தம்பம் தாண்டி வரதராஜ பெருமாள் சன்னதியை தாண்டி பங்காரு கதவை தாண்டி கருடனை சேவிச்சு ஜெயவிஜயால சேவிச்சு செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே அப்படின்னு பாடின குலசேகர ஆழ்வாரின் பாசுரத்தை அடியார் குழாங்கள் பாடிண்டு அந்த ஸ்ரீனிவாசன் சந்திர சூரியர்களாக கண்களாக கொண்டவர் கௌஸ்துப மாலை வனமாலை வைஜெயந்தி மாலைன்னு மாலைகளை தரிச்சுண்டு வட்சஸ்தலத்தில் அகலையிலே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பான்னு தாயார வச்சுருப்பவன் சிறுத்த இடை அழகான திருவடி கேசாதி பாதமா சேவிக்கிறோமே ஒரு நிமிஷம்தான். இப்படி அவனை சேவிக்கிறத காட்டிலும் அடியார்கள் குழாத்தோட ஆனந்தமா கோவிந்த நாமத்தை சொல்லிட்டு போற வழியை அனுபவிக்கிறா பாருங்கோ, அது அழகு. அதத்தான் போவான் போகின்றாரை அப்படின்னு சொல்றா. அது போல எங்களுக்கும் நோன்புங்கிறது செகண்டரி தாமா, உன்னோட போறதுதான் எங்களுக்கு முக்கியம். பாவைக்களத்துக்கு போனவாளெல்லாம் நான் நிறுத்தி வச்சிருக்கேன், உங்க வீட்டு முன்னாடி காத்துண்டு நிக்கிறோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு அப்படிங்கிறார். பாடுவதே ஒரு கைங்கரியம். யார பாடணும் அப்படின்னு கேட்டா அந்த பெண், மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை பாடணும் அப்படின்னு சொன்னா. மா அப்படின்னு சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, யானைன்னும் சொல்லலாம் குதிரைன்னும் சொல்லலாம், ரெண்டு அர்த்தம் உண்டு. கேசிங்கிற குதிரையை அழிச்சான், அதனால அவனுக்கு கேசவன்கிற திருநாமம்னு நேற்றைக்கு பாசுரத்துல பார்த்தோம். ஆனா இங்க வடமதுரைக்கு போய் குவலையா பீடம்ங்கிற யானையை நிரசிச்சான். அதுக்கப்புறம் முஷ்டிக சாணூரன் அப்படிங்கிற ரெண்டு மல்லர்களை அழிச்சதான் மல்லரை மாட்டிய அப்படின்னு அழகான தமிழ் சொல்ல போட்டிருக்கா ஆண்டாள். மல்லர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பக்கத்திலேருந்து கண்ணனை தாக்குறதுக்கு ஓடி வராளாம். அவளுக்கு நடுப்புற நின்ன கண்ணன் அவ கிட்டக்க வந்த உடனே அப்படியே நகர்ந்துட்டான். ரெண்டு பேரும் ஒத்தரோட ஒத்தர் பலமா மோதிண்டு கீழே விழுந்தா. அத அழகா படம் போட்டு காமிச்சுட்டா மாட்டிய அப்படிங்கிற பதத்தினால ஆண்டாள். ஒவ்வொரு பதத்தையும் பாருங்கோ எத்தனை அழகா போட்டிருக்கா ஆண்டாள். தமிழை ஆண்டாள்னு அதனாலதான் சொல்றோம்.
இப்படி சாகச செயல் பண்ண கண்ணன் தான் தேவாதி தேவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி அவன். அவனைத்தான் காஞ்சிபுரத்துல அத்திகிரி அருளாளன்னு காட்சி கொடுக்கிறான். அவனை போய் நம்ம சேவிச்சா ஆ ஆ என்று ஆராய்ந்து அவன் அருளக்கூடியவன் அப்படிங்கிறான். செல்வ சிறுமிகளான நாம வந்து சேவிக்கிறோமே, அவன் துடிச்சு போயிடுவான். ஐயோ சின்ன குழந்தைகள்லாம் வந்திருக்காளே காலம்பர வேளையில அப்படின்னு ஆராய்ந்து நமக்கு எது தேவையோ அதை கொடுக்க கூடியவன் அப்படின்னு முடிக்கிறா பாசுரத்தை ஆண்டாள். ஒரு ஏழை பிராமணர் நாள் தவறாம பகவானை போய் பிரார்த்திச்சுப்பார். என்னன்னாக்க, என்னோட கஷ்டம் தெரியலையாடா உனக்கு, என்னோட ஏழ்மை தெரியலையாடா உனக்கு, என்னை காப்பாத்த மாட்டியாடா அப்படின்னு டெய்லி பிரார்த்தனை பண்ணுவார். ஒரு நாள் அர்ச்சக முகேன பக்கத்துல அவனை வர சொல்லு அப்படின்னு விட்டார் பகவான். அவர் கூப்பிடுறாருன்ன உடனே வெலவெலத்து போயிட்டார் அவர். பகவான் சொல்றார், நீ ரொம்ப நாளா என்னை பிரார்த்திச்சுட்டே இருக்க, என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டார். கேளு, நான் அனுகிரகம் பண்றேன் அப்படின்னு சொன்னார். என்ன சொல்றதுன்னே தெரியல அந்த பிராமணருக்கு. பகவானே நம்மளை கூப்பிட்டு உனக்கு என்ன வேணும்னு கேட்டா நமக்கு என்ன சொல்லணும்னே தெரியாது. அது மாதிரி அவரு முழிச்சு போயிட்டார். உடனே கொஞ்சம் இருங்கோ, நான் போய் என்னோட மனைவியை கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னார் அவர். சரி, தாராளமா போய் கேட்டுட்டு வா, நானும் கூட என்னோட மனைவியை கேட்டுதான் எல்லா காரியமும் பண்ணுவேன், இது ஒண்ணும் புதுசு இல்லை, போயிட்டு வா போ அப்படின்னு அனுப்பிச்சுட்டார் பகவான். அறக்க பறக்க ஓடி மனைவி கிட்ட கேட்கிறார், இது மாதிரி பகவான் என்ன வேணும்னு கேட்கறாமா, நீ சொல்லுமா அப்படின்னார். உடனே அவ தரித்திரம் அவ வீட்டுல, ஏழ்மை அவ வீட்டுல, அவ சொல்றா, உடையாத பானையும் தேயாத துடைப்பமும் கேளுங்கோ அப்படின்னு விட்டா. பானை உடைய, ஏன்னா அவ வீட்டுல அதுதான் இருக்கு, அந்த பானை உடையக்கூடாது, ஏன்னா அது வாங்குறதுக்கு கூட காசு கிடையாது. அந்த பானை வேணும், அதுக்கப்புறம் தேயாத துடைப்பம், தேய்ச்சி வீடு பெருக்கி பெருக்கி அந்த இது பண்ணிட்டே போறது, அதனால ஒரு துடைப்பம், அதாவது தேயாத துடைப்பமும் கேட்டு வாங்கிட்டு வாங்கோன்னு விட்டாவோ, அவளுக்கு அதுதான் தெரியும், அதனால அதை சொல்லிட்டா. இவர் போய் அதை கேட்டார் பகவான் கிட்ட. பகவான் தேவாதிராஜன் சிரிக்கிறானா, பாத்தியாடா நானா கொடுக்கணும்னா உனக்கு என்ன வேணும்னு பார்த்து நான் கொடுப்பேன், உனக்கு கேட்க தெரியலையேடா என்ன வேணும்னு, உனக்கு என்ன வேணுமோ நான் கொடுக்கறேன்டா போடா அப்படின்னு விட்டாராம். அவனுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும் அப்படின்னு, ஆராய்ந்து அருளுவான் அவன் அப்படின்னு சொல்றார்கள் இந்த இடத்துல. செல்வச்சி இந்த பாசுரத்துல சுவாபதேசமா ஒரு ஆச்சாரியனுடைய நாவன்மை பேசப்படுறது.
கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு பகவானை வச்சுருக்கும் தேவாதி தேவர்கள் ஆச்சாரிய புருஷர்கள். அவ மாவாய் பிளந்து மல்லரை மாட்டுவார்கள். வித்வான்களோட தர்க்க ரீதியா வாதாடி சாஸ்திரத்தை நிலைநாட்டும் நாவன்மை பெற்றவர்கள் அவர்கள். அவளை அவ இருக்கும் இடத்துக்கே போய் நம்ம வணங்கினோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற ரஜோ குணம் தமோ குணங்கள் எல்லாம் அழிச்சு சத்துவ குணத்தை வளரும்படி பண்ணி விடுவார்கள். ஆச்சாரியனுடைய பெருமையை சொன்னா இந்த இடத்துல. இனி இந்த பாசுரத்துல எந்த ஆழ்வார் குறிப்பிடுறா அப்படின்னாக்க பொய்கை ஆழ்வாரை சொல்றாள். சாரி, பொய்கை ஆழ்வாரை சொல்றா. இந்த திருக்கோவலூர் அப்படிங்கிற ஒரு திவ்யதேசம், அங்க ஒரு இடைக்கழி சின்ன தாழ்வார மாதிரி இருக்கு. அந்த இடத்துல பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூன்று பேரையும் அந்த உலகளந்த ஆயன் உலகளந்த பெருமாள் நெருக்கிறான் வந்து. ஏன்னா பக்தாளோட நெருக்கி அடிச்சுண்டு இருக்கணும்னு அவனுக்கு ஆசை. உடனே பொய்கை ஆழ்வார் இருட்டா இருக்கே, யார் நெருக்கிறான்னு பார்க்கணுமே அப்படின்னு ஒரு விளக்கை ஏத்துறார். அவளே நெருக்கி அடிச்சு நிக்கிறா. ஏது விளக்கெல்லாம்? விளக்கு ஏத்துறார் அப்படின்னா பாசுரம் பாடுறார் அப்படின்னு அர்த்தம். என்ன பாசுரம் பாடுறார் அப்படின்னா, வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்றுன்னு வையத்தையே ஒரு தகழியா வச்சுட்டு அதுல நெய் வந்து வார்க்கடலை வந்து நெய்யா வச்சுட்டு வெய்ய கதிரோன் சூரியனை வந்து விளக்காக வச்சு அவர் ஏத்தி பார்க்கிறார் பகவான. இப்படி விளக்கேத்தினார். அதனால எப்படி சந்தோஷமா குதூகலமா ஏத்தினார். அதனால கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு இந்த பெண்ணோட அவர் பொருந்துறார் அப்படின்னு தெரியுது. அடுத்ததா தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவா என்று அருளுவான் அப்படின்னு நாச்சியார் சொன்னத இவரும் தன்னுடைய வெண்பால பாடுறார். அதே இத என்ன சொல்றார் அப்படின்னா, தமர் உகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமர் உகந்தது எப்பே மற்ற பேர், தமர் உகந்தது எவ்வண்ணம் சிந்தித்து இமையாது இருப்பரே அவ்வண்ணம் ஆழியான் ஆம் அப்படின்னு இந்த பாசுரத்துல பாடுறார். இந்த பாசுரத்துல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அடியவர்கள் ஆசைப்பட்டபடி அவர்கள் உகந்த உருவத்துல அவ அழைச்ச பெயரை விரும்பி ஏற்று ஆராய்ந்து அருளக்கூடியவன் அப்படிங்கிற. திருவெள்ளரைன்னு ஒரு கஷேத்திரம் திருச்சி பக்கத்துல இருக்கு. அந்த பெருமாளுக்கு புண்டரீகாட்சன் அப்படின்னு பேர். அந்த கோவில் வாசல்ல பூவெல்லாம் வித்துன்னு இருப்பா எல்லாரும். அந்த பூ விற்கிறவாளுக்கெல்லாம் புண்டரீகாட்சன் அப்படின்னு பேர் வாயில நுழையாது. அதனால அவ என்ன தெரியுமா பண்ணுவா, பேர் சொல்ல பெருமாளுக்கு பூ வாங்கிட்டு போங்கோ அப்படின்னு சொல்லுவா. சகசர் நாமத்தை விட இந்த பேர் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஏத்துண்டானா அந்த புண்டரீகாட்சன். அதே மாதிரியே சதங்கை சதங்கைய காலில் பூட்டி சதங்கை அழகியார்னு பெயர் சூட்டினார் நர்தன கண்ணன் விக்கிரகத்துக்கு நஞ்சீயர் அப்படிங்கிற மகனியர். பாதி ராத்திரி அவரோட வீட்டை தாண்டி நாலாவது வீட்டு செட்டியார் வீட்டுக்கு போய் அந்த சதங்கையோட தொம் தொம் தொம்னு நர்த்தனம் ஆடினானா அந்த கண்ணன். அந்த செட்டியார் இருந்து பாக்குறார், யாருப்பா நீ, உன்னோட பேர் என்ன, எங்கேருந்து வந்திருக்க நீ, என்னோட தூக்கத்தை இப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டியே, பாதி ராத்திரி வந்து இங்க வந்து குதிக்கிறியே, உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டார். என்னோட பேரு சதங்கை அழகியார், நஞ்சீயர் வீட்டுல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னானா அந்த கிருஷ்ணன். இப்படி யார் எந்த பெயரிட்டு அழைச்சாலும் விரும்பி தமருகந்தது எப்பேர் மற்ற பேர்னு ஏத்துக்க கூடியவன் அந்த எம்பிரான். இனி இந்த பாசுரத்துல எழுப்பப்படும் திவ்ய தேசத்து தாயார் யார் அப்படின்னா தேவாதி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால்னு சொன்னாலே அப்படின்னா யாரு அப்படின்னாக்கா காஞ்சி வரதருடைய தர்மபத்தினி பெருந்தேவி தாயார். அத்தி வரதர் பிரம்மாவோட யாகசாலையில தோன்றினார். ஆனா அவர் என்ன பண்ணிட்டார், மேற்கு பக்கமா திரும்பிட்டார், கோச்சுண்டு திரும்பிட்டார்னு சொல்லுவா. ஏன் கோச்சுண்டுட்டார் அப்படின்னா, யாரோ ஒரு ராஜா இவருக்கு கோபுரம் கட்டினானா, எவ்வளவு செலவாச்சுன்னு கணக்கு பார்த்தானா, அதனால அவர் கோச்சுண்டு மேற்கு பக்கமா திரும்பிட்டார்னு செவி வழி செய்தி தான் இது, எந்த ஹிஸ்டரியிலையும் கொடுக்கல. அதனால கிழக்கு பகுதி என்ன ஆயிடுச்சுன்னா இருளா போயிடுதான். ஆனா பெருந்தேவி தாயார் கிழக்கு முகமாக காட்சி கொடுத்து கீழ்வானம் வெளுக்கும்படி பண்ணிட்டா, நம்மோட அறியாமை அப்படிங்கிற இருட்டையும் போக்கிட்டா அவளுடைய கடாட்சத்தினால. கீழ்வானம் வெளுத்துடுத்து, ஆனா நீ இன்னும் எழுந்துக்காம இருக்கியேமா அப்படிங்கிறார்கள் ஆண்டாள் கோஷ்டி. மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து. யாதவ பிரகாசர் அப்படிங்கிற ஆச்சாரியன் எல்லா சிஷ்யர்களோட ராமானுஜரையும் அழைச்சிண்டு போனார். ராமானுஜரை கங்கையில தள்ளிடணும் அப்படிங்கிற எண்ணத்துல. ஆனா நீயும் பெருமாளும் என்ன பண்ணல் தெரியுமா, வேடுவன் வேடுவச்சி ரூபத்துல போய் அவளோட போகாமல் காத்து உங்களோட தீர்த்த கைங்கரியத்துக்குன்னு அழைச்சிண்டு வந்துட்டியேமா நீ அப்படிங்கிறா ஆண்டாள் பெரிய பிராட்டி கிட்ட. நீதாம்மா கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னா. ஏன்னா ராமானுஜர், தேசிகர், கூரத்தாழ்வான், நடாதூர் அம்மாள் இப்ப ஏற்பட்ட ஆச்சாரிய புருஷர்களை காஞ்சிபுரத்துல தோற்றுவித்தவளே நீதாம்மா. இத்தனை பேருக்கும் நீ ஞான ஒளிய கொடுத்துட்டு நீ இப்படி தூங்கலாமா அப்படின்னு கேக்குறா. மாவாய் பிளந்தவன், மல்லரை மாட்டியவன், தேவாதி தேவன், அவனை போய் நாங்கள்லாம் சேவிக்க போறோம், அவனை சேவிச்சு அவனுக்கு பல்லாண்டு பாட போறோம். ஆ ஆ என்று ஆராய்ந்து அருளுவான் அவன். ஏன்னா அவனுக்கு என்ன பேர் தெரியுமா? பேரருளாளன் அப்படின்னே பேர்.
எல்லாருக்கும் அருளக்கூடியவன் அர்த்தம். எல்லாரும் போய் அவனை எழுப்புவோம். அவன் இப்ப எங்க இருக்கான் தெரியுமா? ஒரு குளத்துக்குள்ள பள்ளி கொண்டிருக்கான். அதனால எங்களோட கோஷ்டியில வந்து சேரணும், அவனை போய் எழுப்பணும். தாயே பெருந்தேவி தாயாரே எழுந்து வாங்கோ அப்படின்னு தாயாரை எழுப்புவதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த பாசுரத்துல முத்தான மூன்று யாத்திரைகளை, அக்ரூரர் யாத்திரை, அர்ச்சராதி மார்க்க யாத்திரை, திருவேங்கடமுடையான் யாத்திரைன்னு சொன்ன நம் கோதை நாச்சியாருக்கு மங்களம் பாடி அமைகிறேன். சதமகமணி நீலா சாரு கல்ஹார ஹஸ்தா ஸ்தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்துஹு அழக வினிகிதாபி ஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய நமஸ்காரம்.